ஒரு ஊழியக்காரர் ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறாரு. அப்படி பஸ்ஸில் அவர் போயிட்டு இருக்கும்போது டிக்கெட்டுக்கு பேலன்ஸ் கொடுக்கும்போது பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டார் அந்த கண்டக்டர். இப்போ அந்த பாஸ்டர் வாங்கிட்டார் அந்த பத்து ரூபாயை. பாஸ்டர் யோசிக்கிறாரு, திருப்பி கொடுத்துருவோமா இல்லை வேணாமா? உள்ளே இருந்து ஒன்று பேசுது, ஏய் இவன் எத்தனை பேரை ஏமாற்றி சில்லறை கொடுக்காம ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கான், இன்னைக்கு கர்த்தர் உனக்காக ஒரு அற்புதம் செய்திருக்கிறார், இந்த பத்து ரூபாயை நீ வைத்துக்கொண்டு நீ இன்னொரு ஊழியத்துக்கு போ. ஆனால் இவருக்குள்ள போராட்டம் பயங்கரமாக இருக்குது, கொடுக்கவா வேணாமா, இந்த பத்து ரூபாயை கொடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் இவனுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, பத்து ரூபா எவ்வளோ பெரிய காசு, இதை வச்சு நீ இன்னொரு காரியத்தை பண்ணிரு. இப்படியே குழம்பி குழம்பி போய் அவர் இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துருச்சு. அப்படியே இறங்கும்போது கண்ட்ரைட்டையும் பார்க்குறாரு, படிக்கட்டையும் பார்க்குறாரு. கடைசியில் ஒரு முயற்சி எடுத்துகிட்டு போய் பத்து ரூபாயை திருப்பி போய் என்ன செஞ்சிட்டாரு, கண்ட்ராக்டர்கிட்டே கொடுத்துட்டார். அப்போ அந்த கண்ட்ராக்டர் வாங்கிட்டு சொன்னாராம், நீங்கள் பாஸ்டர்னு எனக்கு தெரியும், உங்கள் சர்ச்சைக்கு வரலாமாங்கிறத யோசித்துக்கிட்டு இருந்தேன், அதனால் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ராவாக கொடுத்து செக் பண்ணி பார்த்தேன், நீங்கள் உண்மையுள்ள பாஸ்டராக இருக்கிறீங்க, நாளைக்கே உங்கள் சர்ச்சைக்கு வரேன்னாராம். இவர் அந்த பசை விட்டு இறங்கி அந்த செவத்தில் சாஞ்சி அரை மணி நேரம் உட்காந்துருந்தார். வீட்டுக்கே போகல. ஆண்டவரே என்னை காப்பாற்றிட்டீங்களே, என்னை காப்பாற்றிட்டீங்களே ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. பார்த்தீங்களா, நாம் முயற்சி எடுத்தால் தான் உண்மையாக இருக்க முடியும். நீங்கள் முயற்சி எடுக்கலைன்னா பொய்யில தான் இருப்பீங்க. உங்களை சுற்றிலும் ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் எல்லாமே எதுக்காக வந்திருக்குன்னா உலகத்துக்குள்ளே கொண்டு போகிறதுக்காக உங்களை வந்திருக்குது. இதுக்கு நடுவே நீங்கள் முயற்சி எடுத்தாதான் நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் மாற முடியும். கர்த்தர் அந்த இடத்துல வந்து முயற்சி பண்ண மாட்டார். ஏய் விலகி போடா, அது ஏன் பிள்ளடா, ஏய் தள்ளி போடா, ஏய் அது ஏன் பிள்ளடா அப்படிலாம் சொல்ல மாட்டார். அவர் சொல்லிட்டாரு, நீ உண்மையாக இருந்தால் ஆசீர்வதிக்கப்படுவாய். அந்த இடத்துல யார் தான் போராடணும்? நீங்கள் தான் போராடணும். இப்போ ஏஞ்சல் கம்பு சுத்த போகிறா ஸ்கூலில் அப்படின்னா எனக்கும் கம்பு சுத்த தெரியும். ஏஞ்சல் கொஞ்ச நேரம் நான் சுற்றுறேன்னா அந்த ஸ்கூல் வாத்தியார் ஒத்துக்குருவாரா? யாருக்கு வெற்றி இது? இந்த வெற்றி யாருடைய வெற்றி? அவங்க அப்பாவுடைய வெற்றி அல்ல, இது ஏஞ்சலுடைய வெற்றினா ஏஞ்சல் தான் ஜெயிக்கணும். இயேசு கிறிஸ்து ஏற்கனவே நான் உலகத்தை ஜெயித்தேன்ட்டாரு, இப்போ நீங்க தான் ஜெயிக்கணும். அவர் ஜெயிச்சுட்டு போயிட்டாரு, ஜெயிச்சு அதை காமிச்சிட்டு போயிட்டாரு. நான் உலகத்தை ஜெயித்தேன், உனக்கு பலன் கொடுக்கிறேன், உன் கூட தான் இருக்கிறேன், நீயும் ஜெயிக்கணும். அல்லேலூயா. இப்போ நீங்க தான் ஜெயிக்கணும், நீங்க தான் போராடணும் உண்மையா இருக்கிறதுக்கு. நீங்க தான் கர்த்தருடைய சமூகத்தில் விழுந்து விழுந்து அழுகணும். ஆண்டவரே எனக்கு பலன் தாரும், நான் இப்படி வாழ எனக்கு பலன் தாரும், இப்படி நடக்க எனக்கு பலன் தாரும்னு சொல்லி நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்? ஃப்ரெண்டுகிட்ட கேட்டால் இழுத்துட்டு போயிடும். கர்த்தர் இடத்துல கேட்கணும். ஏன்னா பரிபூரண ஆசீர்வாதத்திற்கான பலன் உண்மையாக இருப்பது.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.